Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சுந்தரகாண்டத்தில் பிரம்மாஸ்திரத்திற்கு கட்டுண்ட பிரம்மச்சாரி ஆஞ்சநேயர் பகுதி 2 குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். குரங்குடன் பேசுவது தன் பெருமைக்கு உகந்தது அல்ல என்று எண்ணிய ராவணன் பிரகஸ்தனை விசாரிக்குமாறு கூறினான். மாருதியின் உள்ளம் பதை பதைத்தது. தம்மை அவமதிக்கும் ராவணனுக்கு தகுந்த புத்தி கற்பிக்க எண்ணினார். பிரகஸ்தன் மாருதியை பார்த்து கேட்டான், ஏ குரங்கே, நீ யார்? இலங்கையில் என்ன காரியமாக நுழைந்தாய்? உன்னை அனுப்பியது யார்? இந்திரன், வருணன், குபேரன் போன்ற தேவர்களில் ஒருவரா? பயப்படாத உண்மையை சொல்லிவிடு, உன்னை விட்டுவிடுகிறோம் என்று பிரகஸ்தன் கூறியதும் ஆஞ்சநேயர் கடகடவென்று சிரித்தார். ராவணன் தம்மிடம் நேரிடையாக பேசாவிடினும் தாம் அவனுக்கு நேரிடையாக பதிலளிக்க விரும்பினார். ராவணா, எந்த தேவர்களால் உனக்கு துன்பம் வந்துவிடும் என பயப்படுகிறாயோ அவர்களில் யாரும் என்னை அனுப்பி வைக்கவில்லை. நான் சுக்ரீவ மகாராஜனுடைய தூதன். என் பெயர் அனுமான். நான் எந்த காரியத்தை உத்தேசித்து இங்கே வந்திருப்பேன் என்பதை புத்திசாலியான நீ ஊகித்திருக்க முடியும். தெரியவில்லை என்றால் நானே சொல்கிறேன் என்று ஆஞ்சநேயர் கூறினார். பின் சபையில் கூடியிருந்த கூட்டத்திற்கிடையே தாம் நடுமத்தியில் நின்று கொண்டிருப்பதையும் மற்றவர்கள் தங்கள் ஆசனங்களில் அமர்ந்திருப்பதையும் கண்ட மாருதி அதை விரும்பவில்லை. தம்முடைய வாலை வளர்த்து அதை சுருட்டி ஆசனமாக அமைத்து அதன் மீது ஏறி அமர்ந்து தமக்கொரு ஆசனத்தை தயார் செய்து கொண்டார். ராவணனுடைய மீசை துடிதுடித்தது. கண்கள் சிவந்தன. பற்களை நர நரவென்று கடித்தான். அடே, உனக்கு இத்தகைய ஆணவமா என்று கர்ஜித்தான். அந்த சபா மண்டபமே கிடுகிடுத்தது. மாருதியோ அவனை பார்த்து மெல்லச் சிரித்தார். ராவணா, ஆத்திரப்படுவதால் பலன் ஏற்படாது. நான் சொல்வதை கேட்டு ஒரு முடிவுக்கு வரலாம். உன் பெருமை மூன்று உலகங்களிலும் பரவி கிடக்கின்றது. பிரம்மதேவன் குலத்தில் வந்த உன் அறிவாற்றலும் போற்றப்படுகின்றது. மேலும் அறிவில் சிறந்த மந்திரிகள் இருக்கிறார்கள்.
ஆகவே நான் சொல்வதை நன்கு ஆலோசித்து நல்ல முடிவுக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சுக்ரீவன் என் மூலம் இந்த வேண்டுகோளை உனக்கு அனுப்பியிருக்கிறார். அயோத்தியில் அரசாண்ட தசரத சக்கரவர்த்தியின் திருக்குமாரர்களில் மூத்தவரான ஸ்ரீராமன் தந்தையின் வார்த்தைக்கு இணங்க மனைவி ஜானகியுடனும் சகோதரன் லக்ஷ்மணனுடனும் காட்டுக்கு வந்தார். ராவணன் கடகடவென்று சிரித்தான். ஓ, அந்த மானுடன் உன்னை அனுப்பினானா என்று அலட்சியமாக கேட்டான். ராவணா, அவசரப்படாதே, நான் கூறுவது முழுவதையும் கேள். பஞ்சவட்டியில் அவர்கள் தங்கியிருக்கையில் ஸ்ரீராமனும் லக்ஷ்மணனும் இல்லாத வேளையில் தனித்திருந்த ஜானகியை கவர்ந்து வந்து விட்டாய். சீதையை தேடி வரும்போது சுக்ரீவனும் ராமனும் நட்பு கொண்டனர். ஒருவர் துக்கத்தை மற்றவர் தம்முடைய துக்கமாக பாவிப்பதாக பிரதிஜை செய்து கொண்டனர். சகோதரன் வாலியால் வஞ்சிக்கப்பட்டு ரிஷ்யமுக பர்வதத்தில் இருந்த சுக்ரீவனுக்கு கிஷ்கிந்தையை மீட்டுத் தருவதாக தெரிவித்தார் ராமன். ஒரே பாணத்தால் வாலியை கொன்று சுக்ரீவனை கிஷ்கிந்தைக்கு அரசனாக்கினார். சுக்ரீவன் ஜானகியை தேடும் பொருட்டு உலகின் நானா திசைகளிலும் வானர வீரர்களை அனுப்பி வைத்தார். தென் திசை நோக்கி வந்த வீரர்களுள் நானும் ஒருவன். இங்கே அசோகவனத்தில் சீதை உன்னால் சிறை வைக்கப்பட்டிருப்பதை கண்டேன். சுக்ரீவன் சொல்லி அனுப்பிய செய்தியை உன்னிடம் நேரில் சொல்ல விரும்பினேன். உன் வீரர்களை வரவழைத்து அவர்கள் என்னை உன்னுடைய சபைக்கு அழைத்துச் செல்வதற்காக அசோகவனத்தில் ஒரு சிறு சலசலப்பை உண்டாக்கினேன். நான் எதிர்பார்த்தபடி வந்த வீரர்களோ என்னுடைய உயிருக்கு ஆபத்து நேரிடும்படி நடந்து கொண்டனர். தற்காப்புக்காக அவர்களை நான் கொல்ல நேர்ந்தது. பிரம்மாஸ்திரம் மட்டுமல்ல, எந்த அஸ்திரமும் என்னை ஒன்றும் செய்யாது. உன்னை காணும் விருப்பத்தாலேயே அஸ்திரத்தில் கட்டுண்டவன் போல் அடங்கி வந்தேன். சுக்ரீவன் ஜானகியை மீட்டுத் தருவதாக ஸ்ரீராமனுக்கு பிரதிஜை செய்துள்ளார். ஆகவே நீ தேவியை அழைத்து வந்து ராமனிடம் சேர்ப்பித்து விட வேண்டும் என்று சொல்லச் சொன்னார். இல்லையேல் அழிவுக்கு ஆளாக நேரிடும் என்பதையும் தெரிவிக்குமாறு சொல்லியிருக்கிறார் என்று ஆஞ்சநேயர் கூறினார். இதை கூறிவிட்டு மாருதி சபையில் கூடியிருந்தவர்களை பார்த்தார். இந்திரஜித் தலை கவிழ்ந்து அமர்ந்திருந்தான். அவன் கையில் பிடித்திருந்த தனுசு நழுவி மடிமீது சாய்ந்திருந்தது. ராவணனின் முகத்திலே தென்பட்ட கடுமை அவன் மிகவும் கோப ஆவேசத்தில் இருப்பதை உணர்த்தியது.
பூமியை காலால் ஓங்கி உதைத்தான். அடே, அண்ணனை கொன்று பட்டத்துக்கு வந்த அற்பன் சுக்ரீவன் எனக்கு புத்தி கூறுகின்றானா? என் உயிருக்கு உயிரான நண்பனுடைய சகோதரன் என்று இதுவரை நான் பொறுத்தேன். எனக்கு புத்தி கூற அவனுக்கு எவ்வளவு திமிர் இருக்க வேண்டும் என்றான். ராவணா, உன்னை எவராலும் அசைக்க முடியாதென்ற நம்பிக்கையை இவ்வாறு உன்னை பேச வைக்கிறது. நீ தேவர்களும் கண்டு நடுங்கும் பராக்கிரமம் மிகுந்தவன் என்பதை நானும் அறிவேன். ஆனால் ஒருவனுடைய பராக்கிரமமும் அந்தஸ்தும் அவன் நேர்வழியில் செல்லும் வரைதான் நிலைத்திருக்கும். சீதையை தூக்கி வந்து அசோகவனத்தில் சிறை வைத்து உன் அழிவுக்கல்லவா வித்திட்டுள்ளாய். அவள் நெருப்பு என்பதை அறியாயோ? காலாக்னியை கொண்டு வந்து வைத்துக் கொண்டிருக்கும் நீ எப்படி பிழைக்க முடியும்? நீ மட்டும் அழியப் போவதில்லை. அரக்க குலமே பூண்டற்று போய்விடும். நீயோ சாஸ்திரஜன், சகல வேதங்களையும் நன்கு அறிந்தவன். வாலியை நீ நன்கு அறிவாய். அவனால் உனக்கு ஏற்பட்ட துன்பங்களை மறந்திருக்க மாட்டாய். இப்போது அவற்றை சொல்வது சரியல்ல என்று நினைக்கிறேன். அந்த வாலியை ராமன் ஒரே பாணத்தால் வதைத்து விட்டார் என்பதை நினைவில் கொள்வாயாக. சுக்ரீவனிடம் எத்தனையோ கோடி வானர வீரர்கள் உத்தரவை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அவர்களில் நான் தான் அற்பமானவன் என்றால் மற்றவர்களின் பராக்கிரமத்தை ஊகித்துக் கொள்ளலாம். இந்த இலங்கையையும் உன்னையும் அழிக்க நான் ஒருவனே போதும். ஆனால் எனக்கு அந்த பணி கொடுக்கப்படவில்லை. மேலும் ராமன் வானர வீரர்களுக்கு முன்பாக என் தேவியை கவர்ந்து சென்றவன் மூன்று உலகங்களிலும் எங்கு சென்று பதுங்கினாலும் அவனை கொல்லாமல் விடுவதில்லை என சூளுரைத்திருக்கிறார். உன் அழிவை தேடிக்கொள்ளாதே. நீ செய்த குற்றத்துக்கு உன் மக்களை பலி கொடுக்காதே. நன்கு சிந்தித்து முடிவு செய்வதுதான் உத்தமம் என்று மாருதி கூறி முடிந்ததும் ராவணன் கோபம் பொறுக்க முடியாது சீறினான். கேவலம் ஒரு குரங்கு நடுச்சபையில் அவனுக்கு புத்தி கூறுவதா? அடே, திமிருடன் பேசும் இந்த குரங்கை இப்போதே துண்டு துண்டாக சேதித்து எறியுங்கள் என்று உத்தரவிட்டான். ஆயுதங்களுடன் வீரர்கள் பாய்ந்து மாருதியை சூழ்ந்து கொண்டனர். மாருதியும் உடலை சிலிர்த்தபடி எழுந்திருந்தார். அப்போது நிறுத்துங்கள், தூதனை நெருங்காதீர்கள் என்றொரு குரல் கம்பீரமாக உத்தரவிட்டது. வீரர்கள் திடுக்கிட்டு பின்வாங்கினார்கள்.
நாளைய நிகழ்வில் ஆஞ்சநேயரின் வாலில் இட்ட தீ குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் பிரம்மாஸ்திரத்திற்கு கட்டுண்ட பிரம்மச்சாரி ஆஞ்சநேயர் நிறைவு பகுதியை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் சூரிய சிஷ்யன் ஆஞ்சநேயரோடு நமது பயணத்தை நாளையும் நாம் தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.